வந்துட்டேன் வந்துட்டேன். என் ஏரியாவுல பாம்பா.
எட்டு பொண்ணுங்க அவங்க விலை மதிப்பு இல்லாத ஒரு நெக்லஸ ஆட்டைய போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அதோட விலை கோடி கணக்குல இருக்கும். ஆனா பிரச்சனை என்னன்னா அந்த நெக்லஸ செம்ம சேஃப் அண்ட் செக்யூரா வச்சிருப்பாங்க. அதை திருடுறது அவ்வளவு ஈஸியான விஷயமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில அந்த எட்டு பொண்ணுங்களுமே பக்காவா பிளான் போட்டு கடைசியா அந்த நெக்லஸ ஆட்டைய போட்டாங்களா இல்லையான்னு கிளைமேக்ஸ்ல நம்ம யோசிக்க முடியாத ஒரு ட்விஸ்டோட இந்த படம்
ஏய் பச்சை புடவை உத்து பாக்குது, புருஷன் கூட இருந்தும் என்ன பாக்குது, மச்சி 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 பச்சை புடவை.
யார?
ஆரம்பத்திலேயே இதோ இருக்காங்களே, இவங்களோட பேரு டெபி. இவங்க ஒரு ஜெயில கைதியா இருக்காங்க. ஸோ டெபி பரோலுக்கு அப்ளை பண்ணிருப்பாங்க போல. அதை பத்தி விசாரிக்கிறதுக்காக ஆபீசர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. சொல்லுங்க டெபி, நீங்க வெளியே போனீங்கன்னா எப்படிலாம் நடந்துப்பீங்க? உடனே நம்ம டெபியும் அது வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ரோட்ல நடந்து போய்கிட்டே இருப்பேன், அங்க இருக்கிற மக்களுடைய முகத்தெல்லாம் பார்ப்பேன், நான் அப்படியே சிம்பிளா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மக்களோட மக்களா சகஜமா வாழ ட்ரை பண்ணுவேன் இப்படின்னு டெபி எமோஷனலா பேச வந்த ஆபீசர்ஸும் சரி ஓகே இவங்க திருந்திட்டாங்க போல அப்படின்னு நம்ம டெபியோடைய பரோலுக்கு அவங்க அப்ரூவல் கொடுக்க அவ்வளவுதான், டெபி ரிலீஸ் ஆகுறாங்க. அந்த கைதி ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போட்டு இவங்களோட பழைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறாங்க. பார்த்தா அந்த ட்ரெஸ் வேற லெவல்ல இருக்கு. ஜெயில இருக்கிற ஒரு காட் லேடி, எம்மா ஆபீசர்ஸ் கிட்ட எல்லாம் என்னமோ சிம்பிளா ட்ரெஸ் போடுவேன்னு சொன்னேன், ஆனா இப்ப நீ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்தா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் போலயே. உடனே நம்ம டெபியும் அடுத்தது நான் போக போற இடமும் ரொம்ப காஸ்ட்லியான இடம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போறாங்க. அங்க வந்து இந்த லிப்ஸ்டிக்கு, சென்ட் இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு தேவைப்படுற பொருள்லாம் இருக்கும் போல. ஒவ்வொன்றும் அவ்வளோ ரேட்டு. ஒரு சின்ன லிப்ஸ்டிக்கு அதோட விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஆனா நம்ம டெபி விலையெல்லாம் பார்க்காம அப்படியே பொருளை எடுத்துக்கிட்டு வராங்க. இப்பதான் இந்த அம்மா ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்திருக்கு, அதுக்குள்ள இவ்வளவு பணம் எப்படி அப்படின்னு நம்ம யோசிக்கும் போதே அந்த பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு கேஷ் கவுண்டர் கிட்ட போயிட்டு பில்ல போடுவாங்கன்னு பார்த்தா அந்த கேஷியர் லேடி கிட்ட நம்ம டெபி அந்த பொருளெல்லாம் கொண்டு போய் வச்சு, இங்க பாருங்க, இதை நான் ஆல்ரெடி வாங்கிட்டு போன பொருள், சீல் கூட பிக்கவே இல்லை, எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, ரிட்டர்ன் பண்ணணும். ஓகே மேடம் ரிட்டர்ன் பண்ணிடலாம், ஆனா உங்ககிட்ட பில் இருக்கா? ஐயோ பில் இல்லையே, நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு போன பில்லை நான் தொலைச்சிட்டேன். I'm sorry madam, bill இருந்தாதான் உங்களால ரிட்டர்ன் பண்ண முடியும். ஆனா இங்க பாருங்க, நான் கவர் கூட பிக்கவே இல்ல. இருக்கட்டும் மேடம், பில் இருந்தாதான் ரிட்டர்ன் பண்ண முடியும். அதோட எதுக்கு மேடம் ரிட்டர்ன் பண்றீங்க, எங்க ப்ராடக்ட்லாம் நல்லா தான் இருக்கும், ட்ரை பண்ணுங்க அப்படின்னு அந்த கேஷியர் லேடி சொல்ல, சரி ஓகே நீங்களே சொல்லிட்டீங்க நான் ட்ரை பண்றேன், இந்த பொருள் எல்லாம் கையில எப்படி எடுத்துட்டு போறது, ஒரு பேக் தரீங்களா அப்படின்னு டெபி கேட்க கேஷியரும் ஒரு பேக்கை கொடுக்குறாங்க. அதுல இந்த திங்ஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம டெபி சீனா அந்த இடத்த விட்டு வெளியே போறாங்க. சோ கடைக்கு போயிட்டு ஒரு பொருளை எடுத்து அதை ஆல்ரெடி வாங்கின மாதிரி ரிட்டர்ன் பண்ற மாதிரி ஒரு சீனை போட்டு அந்த பொருளை அழகா ஆட்டையை போட்டு கொண்டு வராங்க. இந்த அளவுக்கு ஒரு தில்லாலங்கடி பொம்பளை தான் இந்த டெபியே. நம்ம டெபி வந்து தின்னாம கூட இருப்பாங்க, ஆனா திருடாம இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு திருட்டு கொட்டை.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசிய போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க. வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அப்படியே நேரா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ரூமை புக் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ரிசப்ஷன்ல ஒரு கப்பல் வராங்க. அவங்க வந்து ரூமை செக் அவுட் பண்ண போறாங்களாம். ஸோ அந்த விஷயத்த டெபி நோட் பண்ணிட்டு அந்த கப்பல்ஸ் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் டெபி ரிசப்ஷனுக்கு கால் பண்றாங்க. ஹலோ, இப்போ நாங்க செக் அவுட் பண்ணிட்டு போனோம்ல, எங்களோட ஃபிளைட் கேன்சல் ஆயிடுச்சு, திரும்ப நாங்க உங்க ஹோட்டல்லே வந்து தங்கிக்கலாமா? ஓகே மேடம், நோ ப்ராப்ளம், உங்களுக்கு அதே ரூமையே தரோம். சரி சரி, நாங்க வரத்துக்குள்ள கொஞ்சம் அந்த ரூமை நல்லா க்ளீன் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. இப்போ இந்த ஹோட்டல்காரங்களாம் வந்து அந்த ரூமை க்ளீன் பண்றதுக்கு ஒரு ஆள் அனுப்புவாங்களா, அவங்க க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது டெபி உள்ள வந்து எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நீங்க கிளீனிங் அப்புறம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அந்த ரூம்லயே ஸ்டே பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ அந்த ஹோட்டல்காரங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ரூம்ல செக் அவுட் பண்ணிட்டு போன கப்பிள்ஸ் தான் தங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உள்ள இருக்கிறது நம்ம டெபி. ஸோ டெபி வந்து ஏன் ரூமை க்ளீன் பண்ண சொன்னாங்க அப்படின்னா, டெபி ஸ்ட்ரைட்டா ரிசப்ஷன்ல போயிட்டு சாவியை வாங்க முடியாது, ஏன்னா போன கப்பல் நீங்க கிடையாது அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா இதுவே க்ளீன் பண்ண சொன்னாங்கன்னா கிளீனிங் லேடி ரூம் சாவியை எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போயிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல டெபி போகும்பொழுது கிளீனிங் லேடிக்கு வந்து எந்த டவுட்டும் வராது, ஏன்னா அவங்க எதுவும் கேள்வி கேட்க போறது கிடையாது. ஸோ ஓசியா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கிக்கலாம் இவங்க. ஸோ அதோட காய்ஸ், இதெல்லாம் ஜஸ்ட் மூவில வர ஒரு சீன் தான். இதுல இருந்து இன்ஸ்பயர் ஆகி ட்ரை பண்றேன்னு எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு உத வாங்கி என்னையும் ட்ரிக்ஸா உள்ள கொண்டு வந்துடாதீங்க. ஸோ அதனால பார்த்து பத்திரம் காய்ஸ். ஸோ இப்படி இந்த டெபி ஜெயில இருந்து வந்த உடனேயுமே இப்படி திருட்டு வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெபிக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க பேரு வந்து லூ. உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நம்ம டெபி இவ்வளவு பெரிய திருட்டு கொட்டையா இருக்காங்க அப்படின்னா லூ மட்டும் என்ன கொக்கா, அவங்களும் பெரிய திருடிதான். ஒரு பார்ல வேலை செய்யறாங்க. அந்த பார்ல வந்து இந்த குடிக்கிற சரக்கு இருக்குல்ல, அதுல தண்ணியும் சரக்கும் அழகான ரேஷியோல கலந்து விடுறாங்க. ஸோ இந்த கருமத்தை குடிக்கிற குடிமகனுக்கு உள்ள தண்ணி மிக்ஸ் ஆகி இருக்கிறது எதுவும் தெரிய போறது கிடையாது. ஸோ இப்படி சரக்குல கலப்படம் பண்ற நம்ம லூவுக்கு கொள்ள லாபம் வருது. ஸோ டெபி ஜெயில இருந்து ரிலீஸ் ஆன விஷயம் லூவுக்கு தெரிய வர அவங்க டெபியை மீட் பண்றாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஸோ லூவும் அப்புறம் என்ன டெபி பரோல்ல வேற வந்திருக்க, அவ்வளவுதான், திருந்தி நல்ல பொண்ணா தானே வாழ போறதுக்கு அப்புறம். ஆமா ஆமா, எல்லாத்தையும் நான் ஸ்டாப் பண்ணிக்க போறேன், ஆனா கடைசியா ஒண்ணு பண்ண போறேன், ரொம்ப ரொம்ப பெருசா. அதோட லூ, என்னால இதை தனியா பண்ண முடியாது, நமக்குன்னு ஒரு டீம் வேணும். அடிப்பாவி டெபி, இன்னைக்கு தானடி ரிலீஸ் ஆன ஜெயில இருந்து அதுக்குள்ள பிளான போட்டு ரெடியா வச்சிருக்க. எங்க பாரு லூ, என்னால திங்க் பண்ணாம கூட இருக்க முடியும், ஆனா திருடாம இருக்க முடியாது. சரி சரி ஓகே, நம்ம அப்படி என்னத்தை திருட போறோம் அப்படின்னு லூ கேட்க, நம்ம ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நெக்லஸ் ஆட்டைய போட போறோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. சோ அப்புறம் டெபி வந்து ஒரு ஆர்ட் கேலரிக்கு போறாங்க. அங்க பெக்கர்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு நம்ம டெபியை பார்த்து பயப்படுறாரு. சோ டெபி அவர் பக்கத்துல போயிட்டு கத்தியை காட்டி மிரட்ட அவர் உடனே இங்க பாரு ஒழுங்கா போயிட்டு நான் போலீஸ்க்கு கால் பண்ணுவேன். சோ பெக்கியும் முடிஞ்சா பண்ணி தான் பாரு அப்படின்னு அந்த கத்தியாலேயே அந்த பெக்கரோடைய பட்டனை மட்டும் கட் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. சோ அப்புறம் நம்ம டெபி அவங்க ஃப்ரெண்டு லூவை கூட்டிட்டு ஒரு மியூசியமுக்கு கொண்டு போறாங்க. அந்த மியூசியம்ல இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே விலை மதிப்பு இல்லாதது. நம்ம வந்து எவ்வளவு கோடி பணம் கொடுத்தாலும் அந்த பொருளை நமக்கு விற்கவே மாட்டாங்க, மியூசியம்ல தான் அது இருக்கும். சோ அந்த மாதிரி ஒரு வேற லெவல் நெக்லஸை தான் நம்ம ஆட்டையை போட போறோம் அப்படின்னு லூ கிட்ட இவங்க சொல்றாங்க. லூவும் ஏ டெபி, நீ அந்த மியூசியமை பார்த்ததானே, முக்குக்கு முக்கு கேமரா வச்சிருக்காங்க, செம்ம செக்யூரா இருக்கு, இதெல்லாம் தாண்டி அந்த நகையை திருடுறதுலாம் இம்பாசிபிள். யார் சொன்னது இம்பாசிபிள்னு? பாசிபிள் தான். சரி டெபி, நீ சொல்ற மாதிரியே பாசிபிளா இருக்கட்டும். ஆனா எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு இருபது மில்லியன் டாலர் செலவாகும். ஒரு இருபது பேராவது நம்ம கூட இருக்கணும். ஆனா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. என் பிளான் படி நமக்கு ஒரு ஏழு பேர் வேணும், இருபதாயிரம் டாலர் இருந்தா போதும், அந்த நகையை நம்ம தட்டி தூக்கிடலாம் அப்படின்னு டெபி சொல்றாங்க. ஸோ இந்த நேரத்துல இந்த மியூசியம்ல வந்து வருஷம் வருஷம் ஒரு பார்ட்டி மாதிரி ஒவ்வொரு தீம்ல கொண்டாடுவாங்க. ஸோ இந்த வருஷத்துடைய தீம் வந்து யூரோப்பியன் தீம். ஸோ அதுக்கு ஒரு பெரிய செலிபிரிட்டியை இன்வைட் பண்ணி அவங்கள தான் ஹோஸ்டாவே வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இந்த வருஷம் க்ளூகர்னு ஒரு நடிகையை தான் ஹோஸ்டா ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் யூரோப்பியன் தீம் அப்படின்றதுனால அந்த நடிகைக்கு வந்து மியூசியம்ல இருக்கிற யூரோப்பியன் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை போட்டு விடுவாங்க. ஸோ அந்த பார்ட்டிக்கான பிரஸ் கான்ஃபரன்ஸ் தான் இப்ப நடக்குது. ஸோ அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸுக்கு நம்ம டெபியும் லூவும் வந்திருக்காங்க. அங்க இருக்கிற ஒரு பிரஸ் லேடி எழுந்து அந்த நடிகை கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உங்களோட ட்ரெஸ்ஸை யாரு டிசைன் பண்றா அப்படின்னு கேட்க, இது வந்து நான் ஜஸ்ட் சும்மா வாங்கினேன், எனக்குன்னு டிசைனர்லாம் யாரும் கிடையாது. ஒருவேளை நான் டிசைனர் அப்பாயிண்ட் பண்ணனா அவங்க யாருன்னு முதல்ல உங்ககிட்ட தான் சொல்லுவேன் அப்படின்னு அந்த நடிகை சொல்ல, இதை கேட்கிற நம்ம டெபியும் லூவும் அந்த ஆக்ட்ரஸ்க்கு டிசைனர் இல்ல, ஸோ நம்ம ஆள் ஒருத்தங்க அந்த ஆக்ட்ரஸ்க்கு டிசைனரா இருந்தா நம்ம பிளானுக்கு பக்காவா இருக்கும் அப்படின்னு ஒரு டிசைனர் லேடியை இவங்க பார்க்க போறாங்க. ஸோ அவங்க பேரு ரோஸ். எதுக்காக பர்டிகுலரா இந்த டிசைனரை பார்க்க போறாங்க அப்படின்னா, நார்மலா டிசைனர்னாவே கொஞ்சம் வசதியா இருப்பாங்க. ஆனா இந்த ரோஸ் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஊறப்பட்ட கடன் இருக்கு, யாருக்கு தெரியும் கடன் கட்டலன்னா ஜெயிலுக்கு கூட போக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கஷ்டப்படுற இந்த ரோஸ் கிட்ட போயிட்டு உன் கஷ்டம்லாம் தீரப்போகுது, நாங்க சொல்றத பண்ணு அப்படின்னு நம்ம டெபியும் லூவும் அவங்க பிளான சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ஆக்ட்ரஸ் இருக்காங்களே, இவங்க பேரு க்ளூகர். இவங்க கிட்ட தான் நீ டிசைனரா ஜாயின் பண்ணணும். அந்த பார்ட்டில மியூசியம்ல இருந்து ஏதாவது ஒரு யூரோப்பியன் தீம்ல இருக்கிற பொருளை அந்த லேடிக்கு போட்டு விடுவாங்க. மேபி அது கிரவுனா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது பொருளா இருக்கலாம். ஆனா நீ டிசைனரா என்ன சொல்ற அப்படின்னா, இதோ தெரியுதுல நெக்லஸ், இந்த நெக்லஸ் போட்டாதான் இவங்க சூப்பரா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க, என் டிசைனுக்கு பக்காவா இருக்கும்னு எப்படியாவது இந்த நெக்லஸை அந்த ஆக்ட்ரஸ்க்கு போட வைக்கணும், அதுதான் உன்னோட பொறுப்பு. இதை மட்டும் பண்ணிட்டேன்னு வச்சுக்கியேன் உங்ககிட்ட கோடி கோடியா பணம் இருக்கும் இப்படின்னு சொல்லி ஆசையை காட்ட அந்த ரோஸ்ன்ற டிசைனர் லேடியும் ஓகேன்னு சொல்றாங்க. இப்போ இவங்க டீம்ல மொத்தமா மூணு பேர் இருக்காங்க. ஸோ அடுத்தது நம்ம டெபி அவங்க ஃப்ரெண்டு ஒரு லேடியை பார்க்க போறாங்க. அவங்க பேரு அமிதா, இந்தியாவை சேர்ந்தவங்க. ஆனா இப்ப அமெரிக்கால கவரிங் நகையெல்லாம் பண்ற ஒரு ஆளா இருக்காங்க. ஸோ டெபி அமிதா கிட்ட போயிட்டு உங்ககிட்ட ஒரு பெரிய வைர நெக்லஸை கொடுத்தா அதை அழகா பீஸ் பீஸா கட் பண்ணி சின்ன சின்ன நகையா செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எப்படியும் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் ஆகும். உடனே டெபியும் இந்த வேலையை பண்றதுக்கு உனக்கு பல கோடி ரூபாய் வரப்போகுதுன்னு சொன்னா எவ்வளவு நேரம் எடுத்துப்ப? ஐயோ அஞ்சு ஆறு மணி நேரம்லாம் தேவையில்லை, சீக்கிரமாவே அதை பண்ணிடுவேன் அப்படின்னு அமிதாவும் சொல்றாங்க. ஸோ அப்புறம் நம்ம டெபி அவங்க இடத்துக்கு போகும்பொழுது அங்க லூ வந்து ஒரு லேடி கூட இருக்காங்க. அவங்க லேப்டாப்ல என்னமோ நோண்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் லூ, யாருது? மியூசியம்ல நிறைய கேமரா இருக்கு, அதை ஹேக் பண்ண ஒரு ஹேக்கர் நமக்கு வேணும்ல, இவ செம்மையான ஹேக்கரு, எதை வேணாலும் ஹேக் பண்ணிடுவா. சரின்னு டெபியும் அந்த ஹேக்கர் கூட இன்ட்ரோ ஆயிக்கிறாங்க. இப்படின்னு இவங்க டீம்ல இப்ப மொத்தம் அஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ அந்த டிசைனர் லேடி ரோஸ் இருக்காங்கல்ல, அவங்கள எப்படியாவது அந்த ஆக்ட்ரஸ் கூட கோத்து விடணும். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் லோக்கல்ல கொஞ்சம் செலிபிரிட்டி மாதிரி இருப்பாங்கல்ல, அதுல ஒரு பர்சனை கூட்டிட்டு வந்து நம்ம ரோஸ் கூட மீட் பண்ண வைக்கிறாங்க. அதை தூரத்துல இருந்து நம்ம டெபியும் லூவும் போட்டோ எடுத்து இந்த மாதிரி ஒரு டிசைனரை நான் பார்க்கவே இல்லைங்க, இவங்க தான் நம்பர் ஒன் டிசைனர் அப்படின்ற மாதிரி நியூஸ் பேப்பரை ரெடி பண்றாங்க. அதான் அந்த ஆக்ட்ரஸ் பார்க்கணும்னு அவங்க வீட்டுக்கே போற மாதிரி பண்றாங்க. ஸோ அதான் அந்த ஆக்ட்ரஸ் பார்த்ததுக்கு அப்புறம் உண்மையிலேயே இவங்க பெரிய டிசைனர் போலயே அப்படின்னு நம்ம ரோஸை மீட் பண்றதுக்கு அப்பாயின்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே ஒரு இடத்துல மீட் பண்றாங்க. ஸோ ஆக்ட்ரஸும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மியூசியம்ல ஒரு பார்ட்டி இருக்கு, அந்த பார்ட்டிக்கு நான் என்ன ட்ரெஸ் போடணும்னு நீங்க தான் எனக்கு டிசைனரா இருக்கணும் அப்படின்னு அப்பாயிண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ எப்படியோ நினைச்ச மாதிரி நம்ம டிசைனர் லேடி ரோஸை அந்த ஆக்ட்ரஸ் கூட கோத்து விட்டாச்சு. ஸோ நம்ம டெபியுடைய பிளானுக்கு மொத்தம் ஏழு பேர் வேணும், இப்ப அஞ்சு பேர் தான் இருக்காங்க, இன்னும் ரெண்டு பேர் வேணும் அப்படின்னு இவங்க ரோட்டுக்கு வந்திருக்காங்க. அங்க ஒரு சைனாக்கார பொண்ணு இந்த சீட்டு கட்டெல்லாம் வச்சு கரெக்டான சீட்டு கட்டை யாரு கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு பத்து வச்சா இருபது, இருபது வச்சா நாற்பதுன்னு இந்த வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பாக்குற லூவும் இவகிட்ட அப்படி என்ன ஸ்பெஷலா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது டெபியும் சொல்றாங்க, நல்லா வாட்ச் பண்ணு, விளையாட வர ஒவ்வொருத்தவங்களுடைய வாட்சையும் அவ ஆட்டையை போடுறா அப்படின்னு சொல்ல, இவங்க சொன்ன மாதிரியே தான் விளையாட வரவங்க கிட்ட கை கொடுக்குற மாதிரி வாட்ச் அழகா ஆட்டையை போட்டுடுது இந்த பொண்ணு. சரியான வாட்ச் திருடி. ஸோ அந்த பொண்ணுகிட்டையும் இவங்களோட பிளான் எல்லாம் சொல்லி எங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறியா, உனக்கு நிறைய பணம் வரும் அப்படின்னு சொல்ல, வெறும் இருநூறு முந்நூறுக்காக ஒவ்வொரு
என்னடா ஏதோ ஹோட்டல்ல போய் பொங்கலோட சாப்பிட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற, என்ன சங்கதி?
ஒரு ஊசி போட்டுக்கோங்க.
டேய், கை கால் நல்லா இருக்கு, நல்லா நடந்து வரேன், நல்லா குதிக்கிறேன், ஓடுறேன், ஆடுறேன், நான் எதுக்கு ஊசி போடணும்?
ஒரே ஒரு ஊசி போட்டுக்கோங்கண்ணே எனக்காண்டி.
உனக்காண்டியா? நீ யாரு? உனக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்? நீ எந்த பரதேசி பையன்? உனக்காண்டி நான் ஏன்டா ஊசி போடணும்?
கையில இருந்தும் வாட்ச ஆட்டையை போடுற அந்த வாட்சி திருடி இவ்வளவு பணம் கிடைக்குதுன்னா ஓகேன்னு சொல்லாமலா இருப்பாங்க. இனிமே உங்க டீம்ல நானும் ஒருத்தி வரட்டா அப்படின்னு அவங்க அங்க இருந்து போகும்பொழுது உடனே டெபி, எம்மா போறது தான் போற, என் வாட்சை கொடுத்துட்டு போ. ஐயோ சாரிங்க, பழக்க தோஷத்துல உங்க வாட்சை கழட்டிட்டேன், லூவோட வாட்சையும் கொடு. லூவுக்கு புரியல, எது ஏன் வாட்சா, என் வாட்ச் என் கையில தானே இருக்கும்னு பார்த்தா கையில வாட்சே காணோம். அடிப்பாவி, இதை எப்படி எடுத்த? அதெல்லாம் தொழில் ரகசியங்க அப்படின்னு லூவோட வாட்சையும் கொடுத்துட்டு அந்த வாட்சை திருடி பொண்ணு அங்க இருந்து போயிடுறாங்க. சோ அடுத்தது டெபி அவங்களுடைய இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு, அவங்களோட பேரு டாமி, அவங்கள மீட் பண்ண போறாங்க. டாமியும் இங்க பாரு, என்ன பார்க்க நீ வர அப்படின்னாவே ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு தான் அர்த்தம். இங்க பாரு, நான் செய்யற வேலைக்கே எனக்கு டைம் பத்துறது கிடையாது, இதுல உன் கூட வேற சேர்ந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் என்னால அலைய முடியாது. உடனே நம்ம டெபியும் எது அஞ்சு பத்தா, அடுத்து நம்ம பண்ண போற வேலையினால நமக்கு கோடி கணக்குல பணம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்ல, எது அவ்வளவு பணமா அப்படின்னா ஓகே அப்படின்னு டாமியும் ரெடி ஆகுறாங்க. ஸோ டெபியோடைய பிளானுக்கு ஏத்த மாதிரியே இப்போ அவங்க டீம்ல மொத்தம் ஏழு பேர் இருக்காங்க. ஸோ எல்லாரையுமே ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்து நம்ம டெபி அவங்களுடைய பிளானை சொல்றாங்க. ஸோ அந்த மியூசியம்ல இருக்கிற அந்த நெக்லஸை தான் நம்ம ஆட்டையை போட போறோம். ஸோ இதை மட்டும் நம்ம சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நூத்தி முப்பது கோடி கிடைக்கும். ஸோ இவ்வளவு பணம் வருதுன்னா சும்மாவா, எல்லாருமே தீயா இறங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நம்ம டாமி இருக்காங்கல்ல, அவங்களோட வேலை என்ன அப்படின்னா மற்ற ஊர்ல இருந்து ஒரு பொருளை அழகா ஸ்மகிள் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. ஸோ இப்ப கூட ஒரு த்ரீ டி பிரிண்டரை ஸ்மகிள் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இந்த பிரிண்டரோட வேலை என்ன அப்படின்னா ஒரு கண்ணாடி, அந்த கண்ணாடியை போட்டுக்கிட்டு ஒரு பொருள் நம்ம ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா அந்த பொருளை அப்படியே வைரம் மாதிரியான ஒரு மெட்டீரியல்ல இது பிரிண்ட் எடுத்துரும். ஸோ இவங்களோட முதல் வேலை என்ன அப்படின்னா எப்படியாவது மியூசியம்ல இருக்கிற அந்த நெக்லஸை இந்த கண்ணாடி மூலமா ஸ்கேன் பண்ணி அந்த நெக்லஸ் மாதிரியே ஒரு ஃபேக் ஒன்னத்தை ரெடி பண்ணணும். அதுதான் பிளான். ஸோ நம்ம டிசைனர் லேடி இருக்காங்கல்ல, அவங்க அமிதாவை கூட்டிட்டு நேரா மியூசியம்ல இருக்கிற ஒருத்தரை மீட் பண்றாங்க. நான் வந்து அந்த ஹீரோயின் ஆக்ட்ரஸ் மேடம் இருக்காங்கல்ல, அவங்களோட டிசைனரு, அவங்க போட்டுக்கிறதுக்காக நல்ல நகையெல்லாம் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, அவரும் மியூசியம்ல இருக்கிற சில நகைகள் எல்லாம் காட்டுறாரு. ஆனா ரோஸ் என்ன கேக்குறாங்கன்னா, உங்க மியூசியம்லயே இருக்கிற விலை அதிகமான ஏதாவது ஒரு நெக்லஸ் இருக்குமா? ஆ இருக்கு, பட் ஆனா அதை கொண்டு வர முடியாதுங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க? இந்த வருஷத்துடைய ஹோஸ்ட் அந்த ஆக்ட்ரஸ் மேடம் தானே. இந்த விழாவுடைய சிறப்பா உங்க மியூசியம்ல இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை அவங்களுக்கு போட்டு விட போறீங்க. ஒருவேளை அந்த நெக்லஸ் சூப்பரா இருந்தது அப்படின்னா அதையே போட்டு விடலாம்ல. நீங்க சொல்றதும் சரிதான், இருங்க நான் அந்த நெக்லஸ் எடுத்துட்டு வர சொல்றேன்னு அந்த நெக்லஸை கொண்டு வந்து வைக்கிறாங்க. சோ உடனே நம்ம டிசைனர் லேடி ரோஸும் அந்த ஸ்கேன் பண்ற கண்ணாடியை போட்டுக்கிட்டு அப்படியே ஆளு அந்த நகையவே உத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதை ஸ்கேன் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா தான் ஏறிக்கிட்டு இருக்கு. அது வரைக்கும் அவங்க அந்த நகையை தான் உத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், வேற எங்கேயும் பார்க்கவே கூடாது. அங்க இருக்கிறவங்களும் என்ன இந்த பொம்பளை வச்ச கண்ணு வாங்காம அந்த நகையை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு டவுட் வருது. ஆனா அதெல்லாம் கண்டுக்காம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியா ஸ்கேன் முடிஞ்சிருது. ஸோ இப்போ அந்த ஸ்கேன் பண்ண டேட்டாவை வச்சு அந்த மிஷின்ல அப்படியே ஒரு ரெப்ளிகாவை ரெடி பண்றாங்க. ஸோ அடுத்தது அந்த ஆக்ட்ரஸ் வந்து அந்த பார்ட்டில கரெக்டா இந்த நெக்லஸ் அவங்க சூஸ் பண்ணணும். ஸோ டிசைனர் லேடி ரோஸும் ஆக்ட்ரஸ் கிட்ட வந்து, மேடம் இங்க பாருங்க, உங்க ட்ரெஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு மேடம், ஆனா அதுக்கு மேட்சிங்கா இருக்கிற நகை மட்டும் இங்க எங்கேயும் கிடைக்கல. ஆனா மியூசியம்ல ஒரு நகை பார்த்தேன் மேடம், சும்மா வேற லெவல்ல இருந்தது நெக்லஸ். இந்த வருஷத்துடைய ஹோஸ்ட் நீங்க தான்றதுனால நீங்க கேட்டா கண்டிப்பா அந்த நகையை போட்டுக்க விடுவாங்க. ஸோ அதனால அந்த பார்ட்டில நீங்க அந்த நெக்லஸை தான் போடுறீங்க மேடம், வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு ஏத்தி விட ஆக்ட்ரஸும் சரி ஓகே நான் அந்த நெக்லஸையே கேட்கறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எப்படியோ பாதி வேலை முடிஞ்சிருச்சு. ஆனா பெரிய ப்ராப்ளமா இருக்கிறது அந்த மியூசியம்ல இருக்கிற செக்யூரிட்டி கேமராஸ் தான். ஏன்னா கவர்மெண்டோடைய லா படி எங்க வேணாலும் சிசிடிவி கேமராவை ஃபிக்ஸ் பண்ணலாம், பாத்ரூம்ல ஃபிக்ஸ் பண்ண கூடாது. ஆனா அந்த மியூசியம்ல பாத்ரூம்ல கூட ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. யாரு பாத்ரூம்குள்ள போறா வெளியே வராங்கன்னு எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஸோ அந்த மியூசியம்ல நம்ம எந்த ஒரு மூலையில இருந்தாலும் கேமரா நம்மள ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால இவங்க ஒரு பிளைண்ட் ஸ்பாட்டை கிரியேட் பண்ணணும். பிளைண்ட் ஸ்பாட்னா கேமரால மாட்டாத இடம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் இவங்க கேமராஸை ஹேக் பண்ணியே ஆகணும். ஸோ அதுக்கு மியூசியமுடைய சர்வரோட கனெக்ட் ஆகி இருக்கிற ஒரு கம்ப்யூட்டரை இவங்க ஹேக் பண்ணா போதும். சர்வரோட கனெக்ட் ஆகி இருக்கிற கம்ப்யூட்டரை யூஸ் பண்றது பால் அப்படின்ற ஒரு ஒர்க்கர். ஸோ சிசிடிவி கேமராவை ஹேக் பண்றதெல்லாம் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஒரு சின்ன லிங்க் அனுப்பினாலே போதும். ஆனா அனுப்புற எந்த ஒரு லிங்கையும் அந்த பால்ன்றவரு கிளிக் பண்ணவே மாட்டாரு. அவர் சந்தேகப்படாத மாதிரியான ஒரு லிங்கா இருக்கணும். சரின்னு ஹேக்கரும் அந்த பாலோடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்க்கும்போது தான் அவருக்கு டாக்ஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் போல. அதுவும் ஒரு பர்டிகுலர் பிரீடுனா அவருக்கு உயிர். இந்த விஷயத்தை ஹேக்கர் புரிஞ்சுக்கிட்டு அந்த டாகை பத்தியே ஒரு போஸ்ட் மாதிரி ரெடி பண்றாங்க. அதுல அவங்க ஹேக் பண்ண போற அந்த லிங்கையும் ஆட் பண்றாங்க. சோ இதை அந்த பாலுடைய கம்ப்யூட்டருக்கு அனுப்ப அவருக்கு டாக்னா பிடிக்குமே, ஐயோ பாவம் நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு அந்த லிங்கை கிளிக் பண்றாரு. அவ்வளவுதான், அந்த பாலுடைய கம்ப்யூட்டரை இவங்க ஹேக் பண்ணிடுறாங்க. பாலோட கம்ப்யூட்டர் கூடவே அந்த மியூசியமுடைய சர்வரும் கனெக்ட் ஆகி இருக்கும். ஸோ அதனால அந்த சர்வரையும் ஹேக் பண்ணி இப்போ சிசிடிவி கேமராஸ் எல்லாமே இவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. ஸோ ஹேக்கரும் என்ன பண்றாங்க அப்படின்னா அதுல பாத்ரூம் கிட்ட இருக்கும்ல ஒரு கேமரா, அந்த கேமராவை மட்டும் லைட்டா மூவ் பண்றாங்க. இது மூலியமா கேமரா வேற டைரக்ஷனுக்கு திரும்புது, இவங்களுக்கு ஒரு பிளைண்ட் ஸ்பாட் கிடைக்குது. ஸோ அந்த நேரத்துல நம்ம டேமி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மியூசியம்ல அந்த ஈவெண்ட் நடக்கும், இடையில டின்னர் பார்ட்டி எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு சமைக்கிறவங்க, பாத்திரம் கழுவுறவங்க, டின்னர் சர்வ் பண்றவங்க அப்படின்னு நிறைய ஒர்க்கர்ஸ் தேவைப்படும்ல.
அதுக்குன்னு ஒரு ஆர்கனைசேஷனே இருக்கு. அதுல வந்து நம்ம டாமி ஒரு சூப்பர்வைசிங் வேலைக்காக இன்டர்வியூ போறாங்க. அந்த இடத்துல வந்து ஈவெண்ட் அன்னைக்கு பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் எந்தெந்த டேபிள்ல உட்காருவாங்க அப்படின்ற ஒரு மேப்பே இருக்கு. அதை அவங்க கிளாஸ்ல இருக்கிற கேமரால அப்படியே வீடியோவை எடுத்துடுறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது தான் அந்த ஆக்ட்ரஸ் வந்து எந்த டேபிள்ல உட்காருவாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனே இவங்களுக்கு தெரிய வருது. ஸோ அதோட நம்ம டாமிக்கு மியூசியம்ல நடக்க போற அந்த ஈவெண்ட்டுக்கு சூப்பர்வைசிங் வேலையும் கிடைச்சிருச்சு. இந்த நேரத்துல அந்த பார்ட்டிக்கு முன்னாடி பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு டின்னர் மாதிரி வைக்கிறாங்க. அதுக்கு அந்த ஆக்ட்ரஸ் லேடியும் வராங்க. ஆக்ட்ரஸ் லேடி கூடவே அவங்க பாய் ஃப்ரெண்டு யாரு, அந்த பெக்கர் தான் வந்திருக்காரு. இந்த பெக்கர் தான் வந்து நம்ம டேபி கத்தியை காட்டி மிரட்டி பட்டன் எல்லாம் அறுத்திருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்த டாமியும் பார்த்து அதை நம்ம டெபி கிட்ட சொல்றாங்க. ஆக்சுவலா அந்த டெபியும் பெக்கரும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம டெபியும் அவங்களுடைய அந்த திருடுற பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம பெக்கர் கூட ஒரு சந்தோஷமான லைஃபை தான் வாழ்றாங்க. ஆனா அந்த பெக்கர் பைபிள் இருக்கார்ல, அவர் அவரோட ஆர்ட் கேலரிக்கு சில ஆர்ட்ஸ் எல்லாம்
பரவாயில்ல, எவ்வளவு உயரங்கிறதெல்லாம் முக்கியமே இல்லை சார், எவ்வளவு உயர்றோங்கிறது தான் முக்கியம். கக்கூஸ்ல கிடந்த காசு சார், எடுத்து அப்படியே காத்துல பறக்க விட்டேன்.
இல்லீகலா வாங்குறாரு. இந்த விஷயம் போலீஸ்க்கு தெரிய வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஆனா அந்த பெக்கர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் வாங்கின அந்த இல்லீகல் ஐட்டம் ஃபுல்லாவே நம்ம டேபி வாங்கின மாதிரி தான் பில்டிங்லாம் வச்சிருக்காரு. அதனாலதான் டேபியை அரெஸ்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஜெயில போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பரோலுக்கு அப்ளை பண்ணி அவங்க வெளியே வருவாங்க. இதை நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்தோம். வெளியே வந்த டேபி கடுப்புல நேரா பெக்கரை பார்க்க போயிருப்பாங்க. அவரும் பயத்துல போலீஸ்க்கு கால் பண்ணுன்னு சொல்லுவாரு. பெக்கர் எதுவும் பண்ணாம பட்டனை மட்டும் அறுத்து கொண்டு வந்திருப்பாங்க. சோ நம்மள அந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு இப்ப அந்த நடிகை கூட டேட்டிங்ல இருக்காரு ஆளு, இவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு டெபியும் ரெடி ஆகுறாங்க. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிற லூவும், இங்க பாரு டெபி, ஒழுங்கா நம்ம பிளான் படியே போவோம், தேவையில்லாம அந்த பெக்கரை பழி வாங்குறேன்னு பிளான் சொதப்பிக்கிச்சுன்னா அவ்வளவுதான், அதை நீ ஒன்னும் கவலைப்படாத, பிளான் எதுவும் ஸ்பாயில் ஆகாது, அதை நான் பாத்துக்கிறேன். ஆனா எனக்கு அந்த பெக்கரை சும்மா விட எனக்கு பிடிக்கவே இல்லை, ஏன்னா அஞ்சு வருஷம் உள்ள தள்ளிட்டான், அவனை நான் பதிலுக்கு பதில் பழி வாங்கணும்ல, சோ அதனால இந்த விஷயத்துல மட்டும் நீ தலையிடாத அப்படின்னு டெபி சொல்றாங்க. சோ அந்த ஆக்ட்ரஸ் கூடவே நம்ம டிசைனர் லேடி ரோஸ் இருக்காங்க. அவங்க என்ன ஐடியா பண்றாங்கன்னா, மேடம் அந்த மியூசியம்ல இருந்து அந்த நெக்லஸை வர வைங்க, ஒரு தடவை நம்ம இங்க போட்டு செக் பண்ணி பாத்துருவோம் அப்படின்னு சொல்ல ஆக்ட்ரஸும் அந்த நெக்லஸை வர வைக்கிறாங்க. வரும்பொழுதே அவ்வளவு பாதுகாப்போட வருது, ஏன்னா அவ்வளவு கோடியில. சோ அப்படியே அந்த நெக்லஸை எடுத்து அந்த ஆக்ட்ரஸோட கழுத்துல மாட்டி விடுறாங்க. மேடம் இது உங்களுக்குன்னே செஞ்ச மாதிரி இருக்கு, அவ்வளவு சூப்பரா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நல்லா சிங்சாங்லாம் போட்டு நம்ம ரோஸ் அந்த நெக்லஸை கழட்டலான்னு பார்த்தா கழட்டவே முடியல அவங்களால. சோ அப்பதான் நகையை கொண்டு வந்த மியூசியம்ல வேலை செய்யறவரும், மேடம் உங்களால இதை கழட்ட முடியாது அப்படின்னு சின்னதா ஒரு டிவைஸ் மாதிரி கொண்டு வந்து அதை அந்த நெக்லஸ் பின்னாடி வைக்க டக்குன்னு அது அன்லாக் ஆயிடுது. இதை பார்த்த உடனேயுமே நம்ம ரோஸ் ஆடி போறாங்க. ஏன்னா அந்த நெக்லஸ் ஆக்ட்ரஸ்க்கு போட்டு விட்டு ஈஸியா கழட்டி ஃபேக்க மாட்டிடலாம் அப்படின்னு நினைச்சா இதை கழட்டுறதுக்கே ஒரு டிவைஸ் இருக்கே அப்படின்னு புரியாம குழம்பி போறாங்க. சோ உடனே ரோஸும், சார் சார் எப்படி இதை கழட்டினீங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு சார், ஒரு தடவை மாட்டி கழட்டி காட்டுங்களேன் அப்படின்னு சொல்ல அவரும் அதே மாதிரி ஆக்ட்ரஸ்க்கு போட்டு கழட்டி விடுறாரு. இது எல்லாத்தையுமே நம்ம ரோஸ் மொபைல் போன்ல வீடியோ எடுத்து அதை அவங்க டீமுக்கு அனுப்பி விடுறாங்க. அதை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. ஐயோ ஐயோ அவ்வளவுதான் நம்ம கதை, பிளான் எல்லாமே சொதப்பிக்குச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஹேக்கர் பொண்ணு என்ன பண்றாங்கன்னா அந்த வீடியோவை அவங்களுடைய சிஸ்டர் ஒரு பொண்ணுக்கு அனுப்புறாங்க. அந்த பொண்ணும் பயங்கரமான டெக்கி, இந்த டெக்னாலஜில புலி மாதிரி. ஸோ இது என்ன டிவைஸ், அதே மாதிரி ஒன்னு செஞ்சு தர முடியுமா அப்படின்னு கேட்க அந்த பொண்ணும் பக்காவா ரெடி பண்ணி கொடுத்துட்றா. சோ எப்படியோ அதே மாதிரி ஒரு டிவைஸை இவங்க செஞ்சுட்டாங்க. ஆனா இது அந்த நெக்லஸ்ல ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதுன்னு தெரியல இவங்களுக்கு. சோ அடுத்த நாளே அந்த மியூசியம்ல அந்த ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஊர்ல இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்க செலிபிரிட்டிஸ்லாம் அந்த ஈவெண்ட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஆக்ட்ரஸும் கூட அந்த பெக்கர் பயபுலிய கூட்டிட்டு வராங்க. அந்த ஆக்ட்ரஸோட கழுத்துல தான் இவங்க ஆட்டையை போடணும்னு நினைச்ச அந்த நெக்லஸும் இருக்கு. அப்புறம் ஆக்ட்ரஸ் கூடவே அந்த டிசைனர் லேடி ரோஸும் பேருக்கு ஏத்த மாதிரி பூவாலேயே ஆன ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அவங்களும் அந்த ஈவெண்ட்டுக்கு வராங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம டெப்பியும் வேற லெவல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த ஈவெண்ட்டை அட்டன் பண்றதுக்கு வராங்க. அப்புறம் நம்ம ஹேக்கர் இருக்காங்களா, அவங்க வேன்ல அழகா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிசிடிவி கேமரா கண்ட்ரோல் எல்லாத்தையுமே பார்த்து உள்ள இருக்கிறவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது தான் இவங்களோட வேலையே. ரோஸ் வந்து ஆக்ட்ரஸ் கூட உள்ள போயிட்டாங்க. நம்ம டெப்பியும் ஒரு செலிபிரிட்டி மாதிரி உள்ள போயிட்டாங்க. ஹேக்கர் பொண்ணு வெளியே இருக்கா. அப்புறம் நம்ம டாமி ஆல்ரெடி மியூசியம்குள்ள தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க சூப்பர்வைசிங் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சூப்பர்வைசிங் பவரை யூஸ் பண்ணி சமையல் செய்யறதுக்கு நம்ம லூ அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த மியூசியம்குள்ள வந்த கெஸ்ட்டுக்கெல்லாம் சமையல் சமைப்பாங்கல்ல, அதுல ஒன் ஆஃப் the செஃபா நம்ம லூ இருக்காங்க. ஸோ லூ வந்து ஏதோ ஒரு ஃபுட்டுல என்னத்தையோ கலந்து விடுறாங்க. ஸோ அந்த ஆக்ட்ரஸ் லேடி வந்து எந்த டேபிள்ல உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ கரெக்டா அந்த டேபிளுக்கு போற மாதிரியே இந்த ஃபுட்டை அனுப்பி விடுறாங்க. ஸோ அந்த ஆக்ட்ரஸ் லேடியும் அந்த ஃபுட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே சூப்பர்வைசரா இருக்கிற நம்ம டாமியும் பார்த்துட்டு அவ்வளவுதான் அவ சாப்பிட ஆரம்பிச்சிட்டா, சைனாக்காரி சீக்கிரம் உன் வேலையை ஆரம்பி அப்படின்னு சொல்ல நம்ம சைனாக்காரி அதான் வாட்சி திருடி அவங்க என்ன பண்றாங்கன்னா ஸ்ட்ரைட்டா பாத்ரூமுக்கு போறாங்க. இவங்க எப்படி மியூசியம் குள்ள வந்தாங்க அப்படின்னா நம்ம டாமி தான் அவங்களோட சூப்பர்வைசிங் பவரை யூஸ் பண்ணி இந்த சைனாக்காரிக்கு ஒரு சப்ளையர் வேலை போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ வாட்சி திருடியும் நேரா பாத்ரூமுக்கு வந்து ஒரு பாத்ரூம்குள்ள போயிட்டு அப்படியே அடுத்தடுத்த பாத்ரூமுக்கு அடியிலேயே பூந்து எல்லாத்தையும் உள்பக்கமா லாக் பண்ணி ஒரே ஒரு பாத்ரூமை மட்டும் ஓப்பன்ல விட்டுறாங்க. இந்த மியூசியம்ல பாத்ரூம்ல கூட கேமரா இருக்கு. ஆனா நல்ல வேலையா ஹேக்கர் லேடி வந்து பாத்ரூமுடைய கேமராவை லைட்டா நகர்த்ததுனால இப்ப பாத்ரூம்ல நடக்கிற விஷயம் கேமரால ரெக்கார்ட் ஆகாது. அப்புறம் நம்ம டெப்பி இருக்காங்களே, அவங்களும் அந்த பாத்ரூமுக்கு வெளியே வந்து அப்படியே சரக்கு அடிக்கிற மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அந்த ஆக்ட்ரஸ் அந்த சாப்பாடை சாப்பிட்டு அவங்களுக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு. வேக வேகமா வராங்க பாத்ரூமுக்கு. உள்ள வரவங்க ஒவ்வொரு டோரா திறக்கிறாங்க. கடைசியா ஒரே ஒரு பாத்ரூம் தான் ஓபன்ல இருக்கு, அதுக்குள்ள போறாங்க. எதுக்காக இத்தனை டோரை லாக் பண்ணணும் அப்படின்னா கேமராவை வந்து லைட்டா நகர்த்திருக்காங்க. பிளைண்ட் ஸ்பாட்ல இருக்கிறது ஒரே ஒரு பாத்ரூம் மட்டும் தான். சோ அதுவும் அந்த பாத்ரூம் லாஸ்ட்ல இருக்கு. ஆக்ட்ரஸ் வந்து மொத பாத்ரூமே திறந்து அது காலியா இருந்தா உள்ள போயிடுவாங்கல்ல, அது கேமரால ரெக்கார்ட் ஆகும். சோ அதனாலதான் லாஸ்ட் பாத்ரூமுக்கு வர வைக்க எல்லாத்தையும் லாக் பண்ணிருக்காங்க. சோ அதே மாதிரி ஆக்ட்ரஸும் வந்து அந்த டாய்லெட்ல வாமிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்ட்ரஸ் வேற நெக்லஸ் போட்டிருக்காங்கல்ல, அதை பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு செக்யூரிட்டி கார்டு எப்பவுமே கூடவே இருப்பாங்க. அவங்க நேரா பாத்ரூம்குள்ள வர வெளியே இருக்கிற நம்ம டெபி தடுக்கிறாங்க. ஹலோ சார், இது லேடிஸ் பாத்ரூம், என்ன உள்ள போறீங்க அப்படின்னு சொல்ல அந்த செக்யூரிட்டி ஆளுங்களும் வெளியே வெயிட் பண்றாங்க. சோ இந்த நேரத்துல பாத்ரூம்குள்ளேயே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற நம்ம வாட்சி திருடி நேரா போயிட்டு என்னங்க மேடம் ஆச்சு அப்படின்னு ஹெல்ப் பண்ற மாதிரியே போய் அந்த டிவைஸை யூஸ் பண்ணி அந்த நகையை அழகா ஆட்டைய போட்டுறாங்க. இதுவே வேற யாராவது பண்ணியிருந்தா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் யாரோ நெக்லஸை திருடுறாங்க அப்படின்னு. ஆனா நம்ம வாட்சி திருடியோடைய கைப்பக்கம் அந்த
என்ன பார்த்தா ஒழுங்கா நடந்துக்கணும்னு சொன்னீங்க.
ஆமாண்டா.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
மாதிரி அழகா நகையை ஆட்டையை போட்டு பிளைண்ட் ஸ்பாட் வழியாவே வெளியே வந்துடுறாங்க. ஸோ டின்னர்ல செலிபிரிட்டிஸ் எல்லாம் சாப்பிட்டுருப்பாங்க. அந்த எச்சி தட்டெல்லாம் எடுத்துட்டு ஒருத்தர் வராரு. அவர்கிட்ட நம்ம டெபி பேச்சு கொடுக்குறாங்க. நம்ம சைனாக்காரி பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்த உடனேமே அவரை அனுப்பி விட்டுறாங்க. சைனாக்காரியும் நைஸா அந்த நகையை எச்சி தட்டுக்கு நடுவுல ஒளிச்சு வச்சிடுறாங்க. ஸோ அந்த பிளான் படி இந்த தட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு கழுவுற இடத்துக்கு அவரு போகணும். ஆனா போகாம ஒரு இடத்துல நின்னுக்கிட்டு யாரு கூடவோ கதை பேசிக்கிட்டு இருக்காரு. இதே சிசிடிவி கேமரா வழியா நம்ம ஹேக்கர் பொண்ணு பார்த்து டாமி கிட்ட, டாமி அந்த தட்டை கழுவுற இடத்துக்கு கொண்டு போகாம நின்னுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கான், ஏதாவது ஒண்ணு பண்ணு அப்படின்னு சொல்ல டாமியும் வேகமா அந்த இடத்துக்கு வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க, ஏன்னா இவங்க தான் சூப்பர்வைசர், அப்படியே மிரட்டுறாங்களாமா. உடனே அந்த தட்டெல்லாம் கழுவுற இடத்துக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்ல அவரும் வேகமா கழுவுற இடத்துக்கு கொண்டு போறாரு. அங்க தட்டு கழுவுற வேலையில நம்ம அமிதா தான் இருக்காங்களே, இவங்களையும் இந்த வேலையில சேர்த்தது நம்ம டாமி தான். சோ அந்த நெக்லஸ் இருக்கிற தட்டை அப்படியே கழுவுற மாதிரியே அழகா அந்த நெக்லஸ் ஆட்டையை போடுறாங்க. சோ அந்த வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் ஒரு பாத்ரூம் இருக்கு. அங்க வந்து கேமரா இல்ல. இன்னும் சொல்ல போனா மியூசியம் குள்ளதான் கேமரா. இந்த தட்டு கழுவுறதுலாம் வந்து மியூசியம் குள்ள வராது, கொஞ்சம் வெளியே நடக்கும். சோ அதனால முக்குக்கு முக்கு கேமராலாம் இங்க இருக்காது. அந்த பாத்ரூம்குள்ள ஆல்ரெடி உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அது எல்லாத்தையும் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு காரணமும் அகைன் நம்ம டாமி தான். பாத்ரூம்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி இவங்க செட் பண்ண ஒரு பொருளை உள்ள கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுல அமிதாவுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்கு. சோ அமிதாவும் வேக வேகமா அந்த நெக்லஸை கட் பண்ணி ஏதோ ஒரு விஷயம் பண்ண ட்ரை பண்றாங்க. சோ அந்த மியூசியம்ல வந்து இந்த ஒரு நெக்லஸ் மட்டும் இல்லாம நிறைய நெக்லஸ் நிறைய பொருட்கள்லாம் இருக்கு. ஆனா நம்ம ஆளுங்களோட எய்ம் இந்த நெக்லஸ் தான். சோ எது எப்படியோ நெக்லஸ் ஆட்டையை போட்டாங்க. இங்க வாமிட் பண்ணிட்டு ஆக்ட்ரஸ் வெளியே வரும் பொழுது அவங்க கழுத்துல அந்த நெக்லஸ் இல்ல. அதை எங்க போட்டீங்க அப்படின்னு கேட்க எனக்கு தெரியல, நான் வேகமா ஓடி வந்தேனா வர வழியில விழுந்துச்சா இல்ல எங்க விழுந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்ல அவ்வளவுதான், எல்லா செக்யூரிட்டி கார்ட்ஸும் அலர்ட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புள்ள நெக்லஸ சும்மா விடுவாங்களா? ஒரு இடம் விடாம இன்ச்சு பை இன்ச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. பெரிய பெரிய செலிபிரிட்டி எல்லாம் பார்க்கலையே, எல்லாரையுமே செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம அமிதா வேலை செய்யறாங்களே அந்த இடத்துக்கும் ஒரு கார்டு வராரு. கரெக்டா பாத்ரூம் குள்ள செக் பண்ண வராரு. அந்த பாத்ரூம்ல தான் அமிதா அந்த நகையெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இதை அந்த ஹேக்கர் பொண்ணு சிசிடிவி கேமரா வழியா பார்க்க டாமி கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே டாமியும் இங்க இருக்க அந்த நெக்லஸ் அப்படின்னு சொல்லி இவங்க ரெடி பண்ண அந்த ஃபேக் நெக்லஸை எடுத்து காட்டுறாங்க. மேடம் ஓடி வரும்போது இங்க தவறுதலா விழுந்துருச்சு போல அப்படின்னு சொல்லி கொடுக்க இப்பதான் எல்லாரும் நார்மல் ஆகுறாங்க. திரும்ப அந்த ஈவெண்ட் பழைய மாதிரி நடக்க ஆரம்பிக்குது. அவ்வளவுதான், இவங்க நினைச்ச மாதிரியே பிளான் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. வெளியே இருந்த ஹேக்கர் லேடியும் அவங்களும் செம்மையா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. நம்ம டிசைனர் லேடி இருக்காங்களே, அவங்க ஆக்ட்ரஸ் கூட தானே இருக்காங்க. அதனால ஆக்ட்ரஸ் மூலியமா நம்ம டிசைனர் லேடி ரோஸுக்கு வந்து இந்த ஈவெண்ட்டுக்கான பாஸ் கிடைச்சிருக்கும் ரெண்டு. சோ அந்த பாஸை யூஸ் பண்ணி தான் நம்ம டெபியும் இப்ப இந்த ஹேக்கர் பொண்ணும் உள்ள வந்திருக்காங்க. இந்த நேரத்துல அமிதாவும் அந்த நெக்லஸை அக்கா அக்கா பிரிச்சு குட்டி குட்டி வேற வேற நகைகளை செஞ்சு வச்சிருக்காங்க. சோ அந்த நகைகளை வந்து வாட்சி திருடி கிட்ட கொடுக்க அவங்க
அன்னக்கிளி ஒன்ன தேடுது ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம்பூ காட்டுக்குள்ளே.
என்னடா இப்படி உதற?
பயமா இருக்கு.
ஒண்ணு ஒண்ணுத்தையா நம்ம ஆளுங்க கிட்ட பாஸ் பண்ணிக்கிட்டே போறாங்க. ஸோ ரோஸு, ஹேக்கரு, நம்ம சூப்பர்வைசரா இருக்கிற டாமி, இவங்க எல்லாருமே அந்த சின்ன சின்ன நகைகளை அவங்க உடம்போட போட்டுக்கிறாங்க. ஸோ யாருக்கும் எந்த ஒரு டவுட்டும் வராது. ஸோ அதே மாதிரியே டெபி கிட்டையும் அந்த வாட்ச் திருடுற பொண்ணு ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு டெபி நேரா அந்த பெக்கரை மீட் பண்றாங்க. அவர் மேல மோதுற மாதிரியே அவர் பாக்கெட்ல ஏதோ ஒண்ணுத்த போட்டு வந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஈவெண்ட் முடிஞ்சு நம்ம ஆளுங்களும் அந்த நகையை அப்படியே தனித்தனியா பிரிச்சு வெளியே கொண்டு வந்துடுறாங்க. அப்புறம் ஆக்ட்ரஸ் கிட்ட இருந்து அந்த ஃபேக் நெக்லஸை வாங்கி அதை லாக் பண்றதுக்கு முன்னாடி ஒருத்தர் செக் பண்றாரு. அப்பதான் அவருக்கு தெரிய வருது இது ஃபேக் அப்படின்னு. ஸோ உடனே இந்த விஷயத்த போலீஸ்ல சொல்ல ஒரு டிடெக்டிவ் வராரு. அவர் தான் அந்த நெக்லஸை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் விசாரிக்கிறாரு. ஒன்னும் தெரியல. சரி, அந்த நகையை போட்டுக்கிட்டு இருந்த ஆக்ட்ரஸ் லேடியை விசாரிக்கலாம் அப்படின்னு போய் விசாரிக்கும் போதுதான், எங்க எனக்கு எதுவும் தெரியாது, என் கழுத்துல அவங்க தான் மாட்டி விட்டாங்க, வாமிட் வந்ததுன்னு சொல்லி வேகமா ஓடனா அப்ப கீழே விழுந்துருச்சு, அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க, திரும்பவும் மாட்டிக்கிட்டேன் நானு அப்படின்னு இவங்க சொல்ல டிடெக்டிவுக்கும் என்னன்னு ஒண்ணுமே புரியல. ஸோ இந்த நேரத்துல நம்ம டெப்பி அவங்களோட டீம் ஆளுங்க எல்லாருமே செம்ம ஜாலியா இருக்காங்க, எப்படியோ அந்த நெக்லஸ் ஆட்டையை போட்டோம் அப்படின்னு. ஆனா அப்பதான் டோரை ஓபன் பண்ணிட்டு அந்த ஆக்ட்ரஸ் லேடி வராங்க. நீங்க எல்லாரும் மாட்டிக்கிட்டீங்க, என் கூடயே டிசைனரா இருந்து என்னையே ஏமாத்திட்டல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனா நம்ம டெபியும் லூவும் அப்படியே கேஷுவலா இருக்காங்க, போதும் போதும் நடிச்சதெல்லாம் அப்படின்னு சொல்ல இப்பதான் நமக்கும் ஒரு விஷயம் தெரிய வருது. ஆக்சுவலா அந்த ஆக்ட்ரஸும் இவங்க டீமை சேர்ந்தவங்க தான். ஒரு தடவை இந்த நெக்லஸ் வந்து ஓபன் பண்றதுக்கு ஒரு டிவைஸை யூஸ் பண்ணுவாங்கல்ல, நம்ம ரோஸும் பார்த்துட்டு சார் சார் திரும்ப இன்னொரு தடவை போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லி போன்ல ரெக்கார்ட் பண்ணுவாங்களே, இந்த விஷயத்தை அந்த ஆக்ட்ரஸ் நோட் பண்ணிடுறாங்க. இவன் ஏன் ரெக்கார்ட் பண்றான் அப்படின்னு புடிச்சு விசாரிக்கும் போதுதான் நம்ம டெபியோடைய பிளான் தெரிய வருது இவங்களுக்கு. சோ உங்க பிளானுக்கு நானும் ஹெல்ப் பண்றேன், எனக்கும் ஒரு பங்கு கொடுங்கன்னு சொல்லி இவங்களும் டீம்ல சேர்ந்துட்டாங்க. மொத்தம் எட்டு பேரு. சோ இந்த ஆக்ட்ரஸும் நம்ம டெபியை பார்த்து அப்புறம் உன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு அவனை எப்படி பழி வாங்க போற அப்படின்னு கேட்க டெபியும் ஆல்ரெடி அவனோட பாக்கெட்டுக்குள்ள நம்ம ஆட்டையை போட்ட நெக்லஸ் உடைய ஒரு பீஸை போட்டேன், சோ கரெக்டான டைம்ல அவனை மாட்டி விட்டா போதும் ஆளு கம்பி என்ன போயிடுவான். அதோட நம்ம டெபிக்கு ஆல்ரெடி தெரியும் நம்ம ஜெயில இருந்து வந்திருக்கோம், கண்டிப்பா சிசிடிவி கேமராவை பார்த்து நம்மள சந்தேகப்படுவாங்க அப்படின்னு. அதனாலதான் வெளியே வரும்பொழுது இவங்க எந்த ஒரு நகையும் போடாம வந்திருப்பாங்களே. சோ அவங்க நினைச்ச மாதிரியே டிடெக்டிவும் நேரா நம்ம டெபியை வந்து பாக்குறாரு. ஆல்ரெடி நீ இல்லீகலா ஆர்ட் ஒர்க்கை ஸ்மகிள் பண்ணதுக்காக ஜெயில இருந்திருக்க, அதோட நீ பயங்கரமான திருடினும் கேள்விப்பட்டேன், ஒழுங்கா சொல்லிடு அந்த நகையை நீ எங்க வச்சிருக்க. சார் இங்க பாருங்க, நானே திருந்தி பரோல்ல வெளியே வந்திருக்கேன், ஆல்ரெடி நான் பண்ண தப்புலாம் நான் பண்ணல சார், அந்த பெக்கர் தான் என்ன மாட்டி விட்டான், ஆனா நீங்க நம்பவே இல்லை, திரும்பவும் அந்த பெக்கர் தான் பண்ணிருப்பானோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி பெக்கருடைய போட்டோவை காட்டுறாங்க. இந்த நேரத்துல அந்த ஆக்ட்ரஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா பெக்கருடைய வீட்டுக்கு போயிட்டு நம்ம டெபி வந்து கோர்ட் பேக்கெட்ல போட்டிருப்பாங்களா அந்த நகையோட பீஸ், அதை எடுத்து டேபிள்ல டிஸ்பிளே மாதிரி பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா இப்படி பண்ணாதான் இவர் திருடினாரு அப்படின்னு நிரூபிக்க முடியும். ஸோ டிடெக்டிவும் போலீஸோட வீட்டுக்கு வராரு. பெக்கரோட வீட்டுல அந்த பீஸ் ஆஃப் நகை இருக்கிறத பார்த்துட்டு அவ்வளவுதான் பெக்கரை பிடிச்சி முறுக்குறாங்க. ஸோ டெபி நினைச்ச மாதிரியே எப்படியோ பெக்கரை மாட்டி விட்டுட்டாங்க. ஸோ எல்லாரும் ஜாலியா இருக்கும்போதுதான் அந்த ஆக்ட்ரஸ் சொல்றாங்க, இந்த நகையெல்லாம் சில வயசான நடிகைகள் கிட்ட கொடுத்து வேற வேற ஊர்ல விற்க சொல்லிட்டோம், வித்து அவங்களுக்கான கமிஷன் எடுத்துட்டு பணத்தை நம்ம கிட்ட கொடுப்பாங்க. அந்த நெக்லஸை வந்து மொத்தமா வித்தாதான் நமக்கு அவ்வளவு பணம், ஆனா நம்ம பாட் பாட்டா விற்கிறதுனால பணம் நமக்கு கம்மியா தான் கிடைக்கும். ஸோ அதனால எல்லாருக்கும் நூத்தி முப்பது கோடி எல்லாம் கிடைக்காது, மேபி ஒரு பத்து கோடி கிடைக்கலாம் அப்படின்னு சொல்ல எல்லாரும் முகமும் டொயின் ஆயிடுது. ஆனா அப்பதான் நம்ம டெபி எல்லாருக்குமே ஒரு ட்விஸ்ட கொடுக்குறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து நம்ம அந்த ஒரே ஒரு நெக்லஸ் அடிக்கிறதுக்காக
மாப்பிள்ளைய காணா, மாப்பிள மாப்பிள மாப்பு வச்சுட்டான்டா ஆப்பு.
அந்த மியூசியம்குள்ள போகணும். அந்த மியூசியம்ல இருந்த எல்லா நகையையும் நம்ம ஆட்டையை போட்டோம் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, ஆக்ட்ரஸ் வந்து இவங்களோட டீம் ஆயிட்டாங்க. அவங்க நினைச்சிருந்தா அழகா அவங்க பாத்ரூமுக்கு வந்து ஒரிஜினலை கொடுத்துட்டு ஃபேக்கை மாட்டிட்டு போகலாம். ஆனா எதுக்காக நகை காணாம போன மாதிரி சீன் போடணும்? ஏன்னா அப்பதான் எல்லாரும் பரபரப்பாவாங்க, எல்லாருமே செக் பண்ணுவாங்க. அந்த கேப்ல நகைகள் இருக்கிற அந்த மியூசியம் இடம் காலியா இருக்கும். ஸோ ஹேக்கர் பொண்ணு அந்த இடத்துல இருக்கிற கேமராவை பக் பண்ணி விட்டதுனால பழைய ஃபுட்டேஜ் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனா இருந்தாலும் அந்த நகைகள் இருக்கிற இடத்துல லேசர்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி போக ஜிம்னாஸ்டிக் தெரிஞ்ச ஒரு ஆள் வேணும். அப்பதான் ஒருத்தர் என்ட்ரி கொடுக்குறாரு. யாரு? நம்ம என்ன. இவர் சாதாரண ஆளு கிடையாது, ஓஷன் லெவன் டீமை சேர்ந்தவர். ஓஷன் லெவன்ல வருவார்ல ஒரு சைனாக்காரரு, அவர் தான் இது. ஸோ அவரு அசால்ட்டா அந்த லேசர்ல இருந்து எஸ்கேப் ஆகி இந்த நகைகள் மாதிரியும் ஆல்ரெடி ஃபேக் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதை எடுத்துட்டு அந்த ஃபேக்கை மாட்டி விட்டுட்டு இவரு நைஸா வெளியே வந்துடுறாரு. ஸோ அப்புறம் அந்த நகைகள் எல்லாம் அழகா பேக்குள்ளேயே போட்டு எடுத்துட்டு வந்துடுறாங்க வெளியே. ஏன் இந்த நகைகள் எல்லாம் அக்கக்கா பிரிக்கல அப்படின்னா மியூசியம் பொறுத்த வரைக்கும் அந்த நெக்லஸ் மட்டும் தான் ஃபேக்கு காணாம போயிருக்குன்னு தெரியும். மற்ற நகைகள்லாம் ஒரிஜினல் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவங்க அழகா பேக்குள்ளேயே போட்டு கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இப்போ இவங்க கிட்ட நிறைய நகைகள் இருக்கா, இதெல்லாம் வித்தாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் இருநூறுல இருந்து முந்நூறு கோடி வரும். ஸோ அதனால எல்லாரும் ஜாலி ஆகுறாங்க. ஸோ கிடைச்ச பணத்துல அந்த ஆக்ட்ரஸ் இருக்காங்களே, இனிமே அவங்க ஆக்ட்ரஸ் கிடையாது, அவங்க டேரக்டர், சொந்தமா படம் எடுக்கிறாங்க. அப்புறம் நம்ம லூ இருக்காங்களே, அவங்க ஜாலியா மோட்டார் பைக்ல ட்ரிப் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த ஹேக்கர் பொண்ணு சொந்தமா கிளப்பையே ஓபன் பண்ணிட்டாங்க போல, ஜாலியா இருக்காங்க. நம்ம அமிதாவும் உலகம் ஃபுல்லா சுத்தி அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம டிசைனர் லேடி ரோஸ் இருக்காங்களே, அவங்க கஷ்டம்லாம் தீர்ந்துருச்சு. இப்ப சொந்தமா ஒரு பெரிய கடையவே ஓபன் பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்ம டேமியும் இல்லீகலா இனிமே ஸ்மகிள் பண்ணல, அவ்வளவு பணம் வந்துருச்சு. சோ அதனால கம்பெனி ஓபன் பண்ணி லீகலாவே எல்லாத்தையும் பொருளை இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ கடைசியா நம்ம டேபி ஒரு ஓரமா குத்த வச்சு உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு அடுத்தது எவன் குடிய கெடுக்கலாம், அடுத்தது என்ன வேலை பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா நம்ம டேபி தின்னாம கூட இருப்பாங்க, திருடாம இருக்க மாட்டாங்க.